வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
ஜீவசமாதியில் இருந்து வெளிப்படும் மகானின் உருவம். எம்ஜிஆரின் மறைவை முன்கூட்டியே கணித்த சித்தர்.
எம்ஜிஆர் இந்த போஸ்டர் பார்த்து எல்லாம் முடிஞ்சு போச்சுடா கிரீடான்ற மறுநாள் பார்த்தா எம்ஜிஆர் காலமாகறார்.
நீண்டு கொண்டே செல்லும் சிவலிங்கம்.
அது நாங்கள் எங்களால் எடுக்க எடுக்க அது இன்னும் போயிட்டு தான் இருக்குக்காண்டி முழுமையாக அதை எடுக்க முடியாது. அவ்வளோ ஹைட்டு அது முழுமையாகவே அதை எடுக்க முடியாது, வெளியில் எடுக்க முடியாது.
arulveli siddhar baba சுவாமிகள் நிகழ்த்திய ஆச்சரியங்கள்.
Marmam.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வடமங்கலம் என்கிற ஊரில் பூதேரி பண்டை என்கிற இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் arulveli siddhar baba சுவாமிகள் என்பவரின் ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகான் பற்றி பல தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த ஜீவசமாதிக்கு வந்து தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கிறது என்றும் தற்போதும் பல அற்புதங்கள் இங்கே நடக்கின்றன என்றும் சொல்கிறார்கள். இதோ இந்த நபர் தனது கனவில் arulveli siddhar வந்து தன்னை எழுப்பியதாக கூறுகிறார். அத்தோடு வெளிநாட்டில் உருவாக்கப்பட்ட தீப்பெட்டி ஒன்று இந்த இடத்தில் கிடைத்த அற்புதம் நடந்தது என்றும் சொல்கிறார்.
விடிய காலையில் ஒரு 4 மணி அது போல் இருக்க டைமில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கின்னு இருந்தேன். அப்போ வந்து நம்ம காலை தட்டி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெள்ளை வேஷ்டி கட்டிக்கின்னு தலப்பா கட்டிக்கின்னு வந்து அதே உருவம் தான் ரியலாக வந்து பார்க்குற போலே இருந்திருக்கு. திடீர்னு வந்து எழுந்து உட்காரோம். உட்காந்து அதாவது வந்து கனவுல எழுந்து உட்காரோம், ரியல் உடம்புல கிடையாது. அந்த கனவுல எழுந்து உட்காந்து வந்து ஐயாவை பார்த்து வந்து கேட்குறாரு, என்ன பண்ண இது போல் வந்து என்னை யாரையும் தெரியுதாடான்னு கேட்டார் அவர். கேட்கும்போது வந்து ஐயா உங்களுக்கு தெரியும் எனக்கு அப்படின்ட்டு திருப்பி அப்படியே கனவுலேயே பத்துக்கிறேன். இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த விஷயம் அது. அதுக்கப்புறம் எங்கள் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்டபாணின்னு ஒருத்தர், அவரும் ஒரு நண்பரும் வந்து ஐயா கோயிலுக்கு வந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கற்பூரத்தை காமிக்கிறதுக்கோசம் வந்து வத்திப்பட்டி தேடினாங்க. அப்போ வந்து இங்கே வத்திப்பட்டி இல்லை. அப்போ வந்து கூட வந்த நண்பர் சொல்கிறாரு, இது போல் வந்து பெரிய மகான்றீங்களா, ஒரு வத்திப்பட்டி வர வைக்க மாட்டாரா அப்படின்ட்டு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வத்திப்பட்டி, ஒரே ஒரு குச்சி. ஆனால் அந்த பிரிண்ட் ஆகிருக்கிறது வந்து ஃபாரின் நேமில் பிரிண்ட் ஆகியிருந்துருக்கு. அது இது ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தா வத்திப்பட்டி பார்த்தா மேடின்னு வந்து வெளிநாட்டு பேர் போட்டு இருந்திருக்கு.
தனக்கு வீட்டில் இருந்தபோது உடல்நிலை சரியில்லாமல் போனதாகவும் மருத்துவமனைக்கு போனால் சரியாகி விடுவதாகவும் கூறிய இவர் இந்த ஜீவசமாதிக்கு வந்து மொட்டையடித்து சென்ற பிறகுதான் இந்த நிலை மாறி குணமானதாக சொல்கிறார். இந்த ஜீவசமாதியில் இருக்கும் வெள்ளை புறாக்கள் மருத்துவமனையிலும் வந்து காட்சி கொடுத்தது என்கிற ஆச்சரியமான தகவலையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போனார்.
கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தேன் நான். அப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிறோம், போனால் வந்து ஃபீவர் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் ஃபீவர். இதே போல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4-5 நாள் உடம்பு வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே காலை வச்சாவே ஜுரம் இல்லைப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா 100க்கு மேலே வந்து உடம்பு சரியில்லாமல் இதாக இருந்து. அப்போ வந்து ஐயா கிட்டே வந்து கேட்குறேன், ஐயா ஐயா நான் ஹாஸ்பிட்டலோட சேர்க்க மாட்றாங்க, என்ன ஐயா இது போல் பண்ணுறீங்கன்னு. முதல்ல போய் இங்கே மொட்டை அடிச்சுட்டு போடாங்கன்னாரு. இங்கே வந்து மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகணும். அப்போ தான் அட்மிட்டே பண்ணாங்க எங்களை. அங்கே ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பார்த்தோன்னே வந்து ரொம்ப உடம்பு ரொம்ப சீரியஸாக இருந்துரு எனக்கு உடம்பு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐயா இடத்துலேயும் வந்து 2 புறா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 புறா வந்து அவருடைய வடிவிலே வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கும். அவன் அந்த பெட்டில் இருக்க இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கும். அந்த ஜன்னல் பக்கத்துலேயே நின்று அது சாப்பிட்டானேன்னு தெரியாது, எங்களையே பார்த்துன்னு இருக்கும். 3 நாளில் வந்து உடம்பு நல்லா கிளியர் ஆகி எங்களை அமுச்சு விட்டாங்க. எல்லாமே வந்து ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான் அது.
அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் பக்தர்கள் இங்கு வந்து தங்குவது வழக்கம் என்று சொல்லப்பட்ட நிலையில் ஒரு பௌர்ணமி தினத்தில் கற்பூர தீபம் காட்டிய போது அந்த தீபத்தில் அருள்வெளி சித்தரின் உருவம் தெரிந்தது என்று சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறார்கள்.
ஒவ்வொருத்தரும் அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, ஐயாவோட பூராட நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்களில் பக்தர்கள் ரெகுலராக வருவாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு இரவில் இங்கே தங்குறது உண்டு. இங்கே தங்கும்போது இரவில் வந்து 12 மணிக்கு நிலவுக்கு நேராக ஜோதி, கற்பூர ஜோதி காட்டுவோம். அந்த ஜோதியில் ஒரு நாள் ஐயா அப்படியே தத்ரூபமாக வந்தார். எல்லாரும் மொபைலில் எடுக்கும்போது ஐயாவோட அந்த தத்ரூப ஐயா எப்படி உட்காந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அந்த இதில் வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த இதிலேருந்து எல்லாருமே வந்து அந்த ஜோதிக்காகவே அந்த 12 மணிக்கு இரவில் வந்து எல்லாரும் இங்கே பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு இங்கே ஸ்டே பண்ணுவாங்க.
இதே போல குழந்தை இல்லாத தம்பதிக்கு ஒரு பௌர்ணமி அன்று இங்கு வந்து தங்கியதுமே குழந்தை உருவானது என்றும் சொல்கிறார்கள்.
அதே மாதிரி இங்கே வரும்போது ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு குறைகளோடு வருவாங்க. ஐயாவுக்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி ஐயான்னுவாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், எனக்கு வந்து சென்னை KK நகரில் ஆஃபீஸு வீடு, அங்கே வந்து ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒருத்தர் என்ன சொன்னாங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப நாட்களாக ரொம்ப வருஷம் ஆகுது, இந்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு தம்பி வந்து சொன்னார். ஐயா கிட்ட வாப்பா, வந்தீங்கன்னா கட்டாயம் அக்காவை கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவங்க அக்காவும் அவங்க கணவர் அப்புறம் அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. ஒரு பௌர்ணமிக்கு வந்து நான் சொன்ன ஒரு 3 பௌர்ணமிக்கு வந்து ஸ்டே பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்டே பண்ணாங்க. அவங்க வந்து ஸ்டே பண்ணதுக்கப்புறம் 3 பௌர்ணமியில், ஒரே பௌர்ணமியில் அந்த பாப்பா வந்து 6-7 வருஷமோ என்னவோ குழந்தை இல்லாமல் இருந்தாங்க திருமணமாகி. அதுக்கப்புறம் அவங்க வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து 2 ட்வின்ஸு, 2 குழந்தைங்க பிறந்தது. அந்த குழந்தைங்க பிறந்தோடனே அந்த குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த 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 குழந்தையோட தகப்பனார் எல்லாருமே வந்து இங்கே முடி ஐயாவுக்கு காணிக்கை கொடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போனாங்க.
பலர் பல இடங்களில் இங்கே சித்தரை பார்த்திருப்பதாக கூறும் நிலையில் இவர் இங்கு படுத்து இருந்தபோது தனது முதுகில் தட்டி சித்தர் எழுப்பினார் என்று கூறுகிறார்.
நானுமே ஒரு முறை ஐயாவோட ஜீவசமாதி பின்னாடி தூங்கிட்டு இருந்தேன். முதுகில் ஒரு தட்டு தட்டின மாதிரி இருந்தது. யாரோ எழுந்திரிச்சிக்க சொல்கிறாங்க போல இருக்குது. சரி, காலையில் நைட்டு பௌர்ணமி பூஜை முடிஞ்சு எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்திக்க சொல்கிறாங்க போல இருக்குது, யாராவது பெருக்கிறாங்க தட்டுறாங்கன்னு நினச்சி பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஒயிட் கலரில் ஒரு இது வந்து அந்த அப்படியே சமாதிக்குள்ளே லைவாக உள்ளே போனது. ஒரு செகண்டில் எழுந்துட்டேன், அவ்வளோதான். எழுந்திரிச்சி முழிப்பு வந்துருச்சு, எழுந்திரிச்சி வெளில வந்துட்டேன். ஸோ ஐயா தான் எழுப்புறாரு போல இருக்கு, டைம் ஆயிடுச்சு எழுந்துடுறா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு அதிசயமாக ஐயா இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அவர் எப்படி இருந்தார் என்பதையும் காட்சிப்படுத்தி சொல்கிறார். arulveli siddhar என்று அழைக்கப்படும் இந்த மகானை தான் நேரில் பார்த்திருப்பதாக இங்கு ஒருவர் கூறினார். 1987ஆம் ஆண்டு சென்னை பாரிமுனைக்கு சென்றபோது அவரை பார்த்ததாகவும், அதன் பிறகு 1988ஆம் ஆண்டு அவர் மறைந்ததும் இங்கு ஜீவசமாதி உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்.
நான் காளிகாம்பாள் கோயிலுக்கு போகும்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போயின்னு இருப்பேன். அப்போ வந்து இவர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தேன். பார்த்தோன்னே டே போடா வாடா அப்படின்னாரு. என்ன சாமி போடா வாடான்றாரே சொல்லிட்டு அங்கே இருக்கிற சொன்னாங்க, சாமி சாமி பா அப்படின்னாரு. இந்த ஃபோட்டோவில் எப்படிக்கிறாரோ அப்படியே க்ளீனாக பார்த்துக்கிறோம்.
க்ளீனாக அடிச்ச. அப்புறம் ஒரு 6 மந்த்து கேட்டேன் என்ன அவர் ஜீவசமாதி ஆகிட்டாருன்னாரு. இது ஜீவசமாதி வந்து நான் 2010 தான் வந்தேன் இங்கே. அப்போ வந்து கடவுளை காமிச்சார் எனக்கு, இந்த லிங்கம் இதெல்லாம் கோல்டு கலர் இருக்குது. நான் என் குருக்கிட்ட சொன்னேன், சாமி சாமி ஒரு கோல்டு கலரில் லிங்கெல்லாம் கிடச்சிக்குது, இது அதை எங்கே இருக்குன்னு தெரியல சமாதி அப்படின்னாரு. ஒரு வாட்டி என்னை எட்டுன்னு வந்தார் ஸ்ரீபெரும்புதூருக்கு. என்னை எட்டுன்னு வந்து பார்த்தா இதுதான் சாமி இந்த சமாதி. அதுலேருந்து நான் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துன்னுக்கிறேன்.
நீங்க எந்த வருஷத்துல அவரை நேர்ல பாத்தீங்க?
1987.
அவர் மறைந்ததும் இங்கு ஜீவசமாதி உருவாக்கப்பட்டது என்றும் சொல்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் arulveli siddhar baba சுவாமிகள் என்பவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் நிலையில் அவர் சென்னை பாரிமுனையில் வாழ்ந்தார் என்று கிடைத்த தகவல்களை தொடர்ந்து அங்கே சென்றோம். நாம் தேடிச் சென்ற இடத்தில் அருள்வெளி சித்தரின் சிறிய ஆலயம் காண கிடைத்தது. இந்த சிறிய ஆலயத்தை பராமரித்து வரும் 2 பேரில் ஒருவரான சேகர் என்பவர் நமக்கு பல தகவல்களை கூறினார். இந்த சித்தர் ஆரம்பத்தில் துறைமுகத்தில் மூட்டை தூக்கும் வேலை பார்த்து வந்தார் என்று கூறினார். 1978ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் இங்கு வந்தபோது தனக்கு இந்த மகான் டீ வாங்கி கொடுத்தது பற்றியும் சில நேரங்களில் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியது பற்றியும் குறிப்பிடுகிறார்.
நைட்டு என்ன அங்கே உட்கார்றாரு, பகலில் எதிர்த்தாப்புல உட்கார்றாரு, கோயில் எதிர்த்தாப்புல உட்கார்றாரு. அப்போல்லாம் பழைய பில்டிங் எல்லாமே அது பில்டிங்கும் போது நாங்கள்லாம் விளையாடுவோம். அவர்கிட்ட எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எல்லாம் வரவங்கெல்லாம் அரசு ஊழியருங்க, அரசு அதிகாரிங்க. எங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியாது. ஆனால் வரும்னு உட்காரவங்க கொள்வாங்க. அப்போ பக்கத்தில் பைரவர் ஒருத்தர் இருப்பார். நான் போய் பைரவர் சீண்டுவேன், டேய் போடா வேலையை பாறான்னார். வேலையை பார்க்கலன்னா திரும்பதுன்னா வல்கர் வார்த்தை தான் பேசுவார். போடா போனேன், வேலையை பாறான்னா இங்கே வந்து என்னடா பண்ணுறான்னு. நான் சிரிச்சுக்கிட்டே வந்து திரும்ப வந்து பாபாவனை டீ கேட்பேன். பக்கத்தில் இருக்க என்னப்பா விளையாடினே இருந்து பாபாவனை டீ கேட்குறியே சொல்கிறேன்னு.
துறைமுகத்தில் மூட்டை தூக்கிய இவர் எப்போதும் தனது இடுப்பில் ஒரு மூட்டை தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் காண கிடைப்பார் என்றும் வெயில் மழை எது வந்தாலும் வெட்ட வெளியில் தங்கியிருப்பார் என்றும் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் இவர் தங்கியிருந்ததால் தான் arulveli siddhar என்கிற பெயரும் வந்திருக்கிறது.
இதெல்லாம் வெளிய
அருள்வெளியெலாம் காற்று மழை பெய்தாலும் சரி, அவர் எந்த ஒரு ரூமில் போயிட்டு இந்த ஃபேனு போட்டு உக்காருது, ஏசியில் போய் உட்காருது, அதெல்லாம் கிடையாது. மழை பெஞ்சால் கூட அவர்கிட்ட வந்து ஒரு துளி மழை பக்கத்தில் படாது. அவருக்கு போய் மலம் ஜலம் கழுவி கொடுத்தா கூட எங்கே கழுவிக்கிறார் போகிற வர எந்த ஒரு துர்நாற்றமும் ஒரு மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 25 வருஷம் முன்னே சன் பத்திரிக்கைன்னு ஒரு பாம்பேயில் ஒன்று வந்தது.
சூரியனை
சூரியனை பார்க்குற ஒரே மகான் வந்து இவர் தான். யாருன்னு நம்ம லிங்கச்சித்தர் பாபா. 2 மணி நேரம் 3 மணி நேரம் சூரியனாராயணன் அவனை போட்டு தள்ளான்னுவார். ஆனால் பாப்பா அவர் பார்த்தா நம்ம கண்ணு பார்த்தா கூட கொஞ்ச நேரம் பார்த்தா கூட கூசும். அவர் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிஞ்ச அந்த சூரியன் தான் பார்த்துப்பார்.
இந்த மகான் இங்கு வாழ்ந்த போதே பலருக்கு பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார் என்று சொல்கிறார்கள். குழந்தை பேறு உள்ளிட்ட பல நன்மைகள் இவரை நாடி வந்தவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா? மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மதத்தினரும் நம்பும் ஒரு மகானாக இவர் விளங்குகிறார். இங்கு கோவில் கட்டப்பட்டது கூட இஸ்லாமியர் ஒருவரின் கனவில் வந்து இந்த மகான் பேசியதால் தான் நடந்தது என்றும் திரு சேகர் சொல்கிறார்.
இப்போது லேட்டஸ்ட் ஒரு சம்பவம், ஒரு ஆவடியில் ஒருத்தர் 7 மணின்னு இது துணி கடை வச்சுருக்கார். அவர் குழந்தை வந்து பையன் இறந்துட்டான். 21 வயசு குழந்தை இறந்துட்டு என்னடா அந்த மாதிரி பையன் இறந்துட்டாருன்னு மனசுக்கு ஒஞ்சி பாபான்னு ஏதோ அந்த தெருவுக்கு வந்துக்கிறாரு. பாபா பார்த்துருக்காரு. பாபா பார்த்தோன்னே அவர் வேண்டிக்கிட்டு இப்போ அவர் போனோடனே கொஞ்சம் வேண்டிட்டு போனார். அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை பாக்கியம். குழந்தை பிறந்து இந்த ஒரு வருஷம் ஆகி இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பாபாண்ட வந்தேன், எனக்கு வந்து நல்லபடி குழந்தை பிறந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மாதம் ஒரு அன்னதானம் பண்ணுறார் பாபாவுக்கு. 2001 டேய் பீர் முகதின்னு வந்து வந்தார். டேய் சேகருங்க ஓடானார். என்ன பையனை பாபா என் கனவுல வந்தாரா, நான் அங்கே தாண்டா இருக்கிறேன், எனக்கு செலவைடா, எனக்கு செலவைடான்னு. சரி பாய் வச்சிடலாம் பையனை. 3 மாதம் தான் நாங்கள் வசூல் பண்ணோம். வசூல் பண்ணி 27/2001 அங்கே ஐயா வந்து அஷ்டபந்தனம் பண்ணோம்.
டீ குடிப்பதற்கு இவர் சில்லறை காசுகள் கொடுப்பார் என்றும் காசுகளை இவர் அள்ளி கொடுக்கும் போது அது சரியான எண்ணிக்கையில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள்.
நாங்கள் ஒரு சமயம் நானும் என் நண்பர்லாம் 3 பேர் சேர்ந்து போகிறோம். அப்போ 210 உட்காந்துருக்கார் பாபா. பாபா டீ கொடு பாபா, டீ சாப்பிடணும் பாபான்னு. என்ன சரி போய் நின்று வேலையை முடிச்சுட்டு போகும்போது டீ கொடு, சிகரெட்டு கொடு பாபான்னு. சிகரெட்டு கொடுப்பார். சிகரெட்டு பிடிச்சிட்டு அப்புறம் காசு எடுத்து ஒரு கையில் அப்படிதான் இடது கையில் தான் பட்டு எடுத்து கொடுத்து போய் சாப்பிடுங்கிறானார். சாப்பிட்டு டீ கடையில் போகிறோம். டீ கடையில் போகும்போது தான் அந்த எண்ணி பார்க்குறோம் கரெக்டாக 1 ரூபா 5 காசு இருக்குது. அப்போத்தி விலை வந்து டீ விலை வந்து 35 காசு தான். 35, வெறும் 35 காசு, 1 ரூபா 5 காசுன்னா அவன் நம்ம கரெக்டாக கேட்குறோம், 1 ரூபா 5 காசு இதை பாபா எடுத்து கொடுக்குறாரு என்னன்னு. அதனால் அவர்கிட்ட அந்த ஒவ்வொரு அதிசயமும் அவர்கிட்ட நடந்திருக்கு.
இங்கே ஆச்சரியமான தகவல் ஒன்றும் நமக்கு சொல்லப்பட்டது.
அது எம்ஜிஆர் அவர்களின் இறப்பை இவர் முன்கூட்டியே கணித்து கூறினார் என்று சொல்லப்பட்ட தகவல்.
எம்ஜிஆர் அந்த போஸ்டர் பார்த்து எல்லாம் முடிஞ்சு போச்சுடா கீழான்ற கீழே. நாங்கள்னா எங்களுக்கு அப்போ தெரியாது. நாங்கள் தான் வேலையை முடிச்சுட்டு போனோம். அப்போ சாமி பக்கத்தில் சொல்ல மறுநாள் பார்த்தா எம்ஜிஆர் காலமாக வர்றார். அது முடிஞ்சு போச்சு, போஸ்டர் கீழடா. மறுநாள் எம்ஜிஆர் காலமாக வர்றார். அது அந்த அதெல்லாம் அவர் வரும் முன்னே அவர் எல்லாமே தெரியும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் ஜீவசமாதி அடைந்திருக்கும் arulveli siddhar என்கிற மகான் சென்னை பாரிமுனையில் வாழ்ந்து வந்ததாக தகவல் கிடைக்கிறது. இங்கு வாழ்ந்தபோது 1988ஆம் ஆண்டு தான் ஜீவசமாதி அடையப் போவதை முன்கூட்டியே உணர்ந்து மொட்டையடித்து காந்தியடிகளைப் போல காட்சி தந்தார் என்று சொல்கிறார்கள். இவர் வாழ்ந்த காலத்தில் ஒற்றை பனைமரம் என்கிற வார்த்தையையும் பூதேரி பண்டை என்கிற வார்த்தையையும் உச்சரித்துக் கொண்டே இருப்பார் என்று சொல்லப்பட்டது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இவர் இங்கே மறைந்த பிறகு ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள பூதேரி பண்டை என்கிற இடத்தில்தான் அடக்கம் செய்யப்பட்டார். அதுவும் ஒற்றை பனைமரத்தின் அடிப்பகுதியில். இந்த தகவல் அப்போதைக்கு யாருக்கும் தெரியாது. அவர் மறைந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்ட பிறகுதான் அவர் சொன்ன வார்த்தைகள் இவரால் முன்கூட்டியே உணர்ந்து சொல்லப்பட்டன என்பதை இவர்கள் அறிந்து ஆச்சரியப்படுகிறார்கள்.
ஒரு சில நேரத்தில் அவர் சங்கீத பாஷை பேசுவார். ஒத்த பனைமரம், ஸ்ரீபெரும்புதூர் ஒத்த பனைமரம், என்ன பழையகால பூதேரி பண்டை, இந்த மாதிரிலாம் சொன்ன இப்போ வந்து அவர்கள் நாளோட அவர் சமாதி ஆன பிறகு எங்களுக்கு என்னடா பாபா அப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் அதே மாதிரி அந்த இடம் வந்து அவருக்கு அமைஞ்சது. அந்த ஒத்த பணம் வந்து அவருக்கு ஒரு சமாதி ஆன பிறகு அந்த நிலை கொண்டார்.
arulveli siddhar மறைந்த பிறகு அவருக்கு அமைக்கப்பட்ட சிறிய கோவிலில் திரு சேகரோடு இணைந்து பராமரித்து வருகிறார் திரு பிரபாகரன். இவரும் arulveli siddhar பற்றி பல தகவல்களை பதிவு செய்கிறார். தங்களால் இயன்றவரை அன்னதானம் உள்ளிட்ட பல பணிகளை செய்து வருவதாகவும் இந்த வேலை தங்களுக்கு மனநிறைவை அளிப்பதாகவும் இவர் சொல்கிறார்.
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ் ஆகி எல்லாம் பிரச்சனை ஆகி வீட்டில் உட்காரும்போது எனக்கு சேகரணம் மூலிமா கோயிலுக்கு வாங்க, வந்து உட்காருங்க, கோயில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி 2 முன்னாடி கூப்பிட்டாங்க. நான் வரல. அப்புறம் கம்பல் பண்ணி வா வான்னு கூப்பிட்ட பிறகு சரி என்னன்னு தெரியல நான் வந்து உட்காந்தேன். அப்புறம் என்கிட்ட சாவி கொடுத்து நீங்கள் காலை டெய்லி காலை தராங்க, வீட்டில் உட்காராத அப்படின்னாங்க. அப்புறம் நான் டெய்லி காலைல 5 மணிக்கு கோயில் திறக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி நைட்டு நான் மூடுவேன். காலை திறந்து எல்லாமே கோயில் ரெடி பண்ணுவேன். அதே மாதிரி அன்னதானம் இருக்க அன்றைக்கி இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வச்சு காய்கள்லாம் கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணுவேன். அதில் சேகரணம் ஒரு 6-6:30 மணிக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க சமையல் பண்ணி எல்லாம் சாப்பாடு எல்லாருக்குமே போடுவோம். கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு வந்து நான் எவ்வளோ டென்ஷன் இருந்தேன், எவ்வளோ பிரச்சனை இருந்தேன், மன உளைச்சல், அதாவது பிரச்சனைங்க மன உளைச்சல் பயங்கரமாக இருந்தேன். ஆனால் கோயில் வந்ததுக்கு எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சுத்தமாக எனக்கு அதெல்லாம் நடந்ததா, இது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கான்றதே இல்லை, சுத்தமாக இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக ஒரு சின்ன வயசு குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் அது மாதிரி ஜாலியாகிட்டேன் நான்.
இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் உற்சவர் சிலை கடந்த 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு தற்போது மாதந்தோறும் வெளியில் எடுத்து அபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டது.
2010 வந்து ஐயாவோட உற்சவர் செய்தோம். உற்சவர் செய்து வருஷத்துக்கு ஒரு முறை வீதி உலா பண்ணோம். வீதி உலா பண்ணோம். 2023லேருந்து மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமிக்கு வெளியே இருந்து அபிஷேகம் பண்ணி அவருக்கு அன்றைக்கி நைட்டு வந்து உள்ளதை வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஊர்வலம், குரு பூஜை முன்னால் ஊர்வலம் பண்ணுவோம்.
இப்படி பல தகவல்கள் arulveli siddhar பற்றி சொல்லப்படும் நிலையில் அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கும் ஸ்ரீபெரும்புதூர் வடமங்கலம் பகுதியிலும் இவரது அருள் நிறைந்திருப்பதாக பலர் சொல்கிறார்கள். இந்த ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் ஒரு சிவலிங்கமும் காண கிடைக்கிறது. ஸ்ரீ பூதபுரீஸ்வரர் என்று வழங்கப்படும் இந்த சிவலிங்கம் நீண்டு கொண்டே செல்கிறது என்ற தகவல் ஆச்சரியப்படுத்தியது. இந்த சிவலிங்கம் அமைந்திருக்கும் இடத்தில் ஏற்கனவே முற்பிறவியில் இந்த மகான் ஜீவசமாதி அடைந்தார் என்றும் மீண்டும் இந்த இடத்தில் வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் என்றும் மேலும் ஒரு வியப்பான தகவல் கூறப்பட்டது.
இந்த சிவலிங்கம் வந்து சுயம்பு, இது வந்து மன்னர் காலத்து சிவலிங்கம். ஆனால் அந்த டைம்லேயே ஐயா வந்து இங்கே ஜீவசமாதி ஆகிட்டு இங்கே இருக்க ஒற்றை பனை மரத்துக்கு சிவனுக்கு பக்கத்துலேயே ஒற்றை பனை மரம் இருக்கும். இது வந்து 1000 வருஷம் பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த மரமும் அதுதான். ஐயா வந்து போன வாட்டியே சொல்லியிருக்காரு, நான் ஏற்கனவே அந்த சிவலிங்கத்துக்கு கீழே தான்டா ஜீவசமாதி ஆகியிருக்கேன், இப்போ எனக்கு இப்போ நான் ஆக போகும்போதும் என்னை கொண்டு போய் அங்கே தான் வைக்கணும் ஒற்றை பனை மரம் அப்படின்னு சொல்லி பூதரை பண்டிகை வடமங்கலம் அப்படின்னு சொல்லி ஐயா இதையே பரிபாசையில் பேசியிருந்திருக்காங்க. அது நாங்கள் எங்களால் எடுக்க எடுக்க அது இன்னும் போயிட்டு தான் இருக்குக்காண்டி முழுமையாக அதை எடுக்க முடியாது. அவ்வளோ ஹைட்டு அது முழுமையாகவே அதை எடுக்க முடியாது, வெளியில் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நான் சுரேஷ் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணோன்னா, இல்லை நான் சுரேஷ் சொன்னார், இல்லை நான் நம்ம ஆவுடைய வந்து அப்படியே இறக்கலாம் அப்படின்னு செஞ்சு அந்த சபதிங்கெல்லாம் வர வச்சு செஞ்சு ஆவுடைய இறக்கி தான் கும்பாபிஷேகம் பண்ணோம். ஐயாவுக்கும் இந்த சிவனுக்கும் வந்துட்டு ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஐயாவோட குரு பூஜை அப்போ கும்பாபிஷேகம் பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதத்தில் வந்து பசு மாடு வந்து அப்போது வந்து பால் கறக்கும். அந்த சிவலிங்கத்து மேலேயே பால் கறக்கும். அதெல்லாம் பெரிய பெரிய அதிசயமாக இருக்குது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.